Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு செய்தியில் நம்ம பதிவில் பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மின்சாரத்துறையில் வந்திருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது கொடுத்துருக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு சூப்பர்வைசர் கமா இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்னெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், அதாவது Power Grid Corporation of India அப்படின்னு சொல்லக்கூடிய மின்சாரத்துறையில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்புக்கு இது வந்து மத்திய அரசால் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்புங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இது ஆல் ஓவர் இந்தியா முழுக்கும் போஸ்டிங் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஒவ்வொரு போஸ்டிங் என்ன இருக்குது, அதுக்கு என்ன கல்வி தகுதி அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த ஃபீல்டு இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் மொத்த காலி பணியிடங்கள் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பிஇ, பிடெக் அல்லது பிஎஸ்சி இன்ஜினியரிங் அல்லது பிஇ பவர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மினிமம் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிசிப்ளின் ஈக்குவலன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது electrical, power system engineering, electrical இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நம்ம கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு இன்ஜினியர் கொடுத்துருக்காங்க. அது சிவில் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக் அல்லது பிஎஸ்சி இன்ஜினியரிங், பிஇ பவர் இன்ஜினியரில் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம முடிச்சிருக்கணும். With fifty five percentage of mark எடுத்திருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு சூப்பர்வைசர் எலக்ட்ரிக்கல் கொடுத்துருக்காங்க. இது ஓவரால் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சி. கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் டைமில் three years diploma in electrical engineering முடிச்சிருந்தால் போதும். ஸோ இதுவும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி டிசிப்ளின் ஈக்குவலன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒன்று எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் பவர் இன்ஜினியர் வந்து ஏதாவது ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கணையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கொடுத்துருக்கூடிய ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு சூப்பர்வைசர்லேயே சிவில் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா three years diploma in civil engineer முடிச்சிருந்தால் போதும். With minimum fifty five percentage of mark வந்து நம்ம எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபீல்டு சூப்பர்வைசரில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதோட வேக்கன்சி எண்பத்தி அஞ்சு. இதுவும் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கோடு நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஸோ இது ஹையர் டெக்னிக்கல் என்ன வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த மேற்கண்ட போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் பதினெட்டில் இருக்கணும், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஏஜுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி ஏ ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸும் ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்ஜினியர் பதவிக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. அதர் கம்யூனிட்டி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மற்ற எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி கட்டணம் இல்லை, த்ரீ ஹண்ட்ரட் ஃபீஸ் வந்து மற்ற போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான முக்கியமான டேட்டு சொல்லியிருக்காங்க, இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, ஸோ இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட் பார்த்திங்க அப்படின்னா W W W dot power grid dot in அப்படிங்கிற ஒரு இணையதள வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. Advertisement number C C for zero three two thousand twenty ஃபைவ்ல என்னைக்கு டேட்டில் வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓவரால் வேக்கன்சி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம இந்த டேட்டை கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுதான் அஃபிஷியலாக போகக்கூடிய நம்ம வெப்சைட்டு. இதில் நம்ம இந்த போனோம் அப்படின்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நம்மளுடைய மெயில் ஐடியை டைப் பண்ணணும். ஸோ அதே மாதிரி கீழே ரீ என்டர் மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. நம்மளுடைய மெயில் ஐடியை திரும்ப நம்ம டைப் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி ஆல்டர்னேட் இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. அது நமக்கு இருந்தால் கொடுத்துக்கலாம் அல்லது ஸ்கிப் பண்ணிக்கலாம். தென் அடுத்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர், அதாவது வித்தவுட் லீடிங் மொபைல் நம்பர் மட்டும் மட்டும் நம்ம டைப் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் கேட்குது, அதையும் நம்ம டைப் பண்ணிக்கணும். ஸோ அது கீழே கீழே கேப்ஸாக கொடுத்துருக்காங்க. அந்த கேப்ஸா வேல்யூவை நம்ம கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம மெயின் பேஜுக்கு போயிடும். அவ்வளோதாங்க. இந்த ஜாப்புக்கு ஈஸியான முறையில் அப்ளை பண்ணிக்கலாம்.